ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ இவங்க வந்து கோலார் ரெட்டு. இப்போ இது எல்லாமே உங்களுக்கு இது நம்ம எடுக்கிறதே வந்து காலையில் எடுக்கலை, ஈவினிங்கில் தான் வந்து எடுத்திருக்கிறேன். ஸோ என் ஹெல்த்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணலை. ஸோ அதனால தான் நான் வந்து இந்நேரம் வந்து எடுத்திருக்கேன். இந்த வியூ வாச்சு நமக்கு எவ்வளோ முடியுதோ அவ்வளோ காமிக்கலாமேன்னு வந்திருக்கேன். ஸோ பாருங்கள், எல்லாமே கொஞ்சம் ஒர்க்கு இருக்குது பாரு, இதெல்லாம் முடிக்கணும். அப்படியே தான் காமிச்சிட்ருக்கிறேன், பார்த்துக்கோங்க. இவங்க வந்து சிந்தான். நான் ஒவ்வொரு வீடியோவிலும் சொல்லியிருக்கேன், நிறைய வீடியோஸ் எடுத்துகிட்டு நான் வந்து எடிட் பண்ணி போட முடியாமையும் வச்சுருக்கிறேன். ஸோ அந்த இதுலலாம் கூட சொல்லிகிட்டே தான் இருப்பேன். இது வந்து பாருங்கன்னு. நம்ம இப்போ இதெல்லாம் not available. இப்போ எது நம்ம இருக்குதுன்னோ அதை வந்து கேட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், ஷெட்ராக்லாம் அவைலபிள் தான். இங்க பாருங்கள், இதெல்லாம் எடுக்கணும். ஷெட்ராக்கு சிக்னேச்சர் இது எல்லாமே அவைலபிள் தான் நமக்கு. ஒரு சிலதெல்லாம் மட்டும் நான் எதுவும் சொல்லலை. இங்கே பாருங்கள் டிவா. இப்போ நான் டிவா எல்லாம் கொஞ்சம் கொடுத்துருப்பேன். எல்லாருக்குமே பூத்தது தான், அடுத்து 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 பூத்துக்கிட்டே இருக்கும். இப்போ டிவாலாம் வந்து நெக்ஸ்ட் அடுத்த ரெய்னி சீசனுக்கு தானுங்க எல்லாம். இப்போ நம்ம எல்லாமே எடுத்து கொடுத்துட்டோம், பாட் மாற்றி வச்சாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு ரெய்னி சீசனுக்கு நமக்கு எல்லாமே கிடைக்கும். ஓகேங்களா? இவங்க வந்து மிடாஸ் டச், நல்ல ஒரு எல்லோ கலருங்க, செம்மையாக இருக்கும். சிலர்லாம் அப்படியே க்ளோஸ் ஆகிட்டாங்க. இங்க பாருங்கள், பிங்க் சம்பு, பிங்க் சம்பு. இவங்க வந்து கனூன், ஒரு லைட் சாண்டில் கூட சொல்ல முடியாது, அது ஒரு என்ன ஒரு ஆஃப் ஒயிட், நம்ம மில்க் ஒயிட் சொல்லுவோம்ல, அதான் ஆஃப் ஒயிட், ஆஃப் ஒயிட்னு சொல்லிட்டேன். இவங்க வந்து செர்ரி சோபாட்டு. இவங்க ஒரு பிங்க்கு, நிறையவே பிங்க்கில் இருக்குது. அது சொல்ல எப்படின்றது தெரியல. இதில் அந்த டார்க்கு ஒரு பெட்டல் விட்டு ஒரு பெட்டலில் டிண்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ இதெல்லாம் முடிச்சுட்டு போயிட்டு தண்ணி விடணும். இவங்க ரெட் சன் தாங்க, லைட்டாக தான் இருக்குது பாருங்களேன். இப்போ இது எல்லாமே மாற்றணும். எக்ஸ்ட்ரா நமக்கு இந்த மாதிரி வச்சிட்ருக்கிறேன் நான். இப்போ யாராவது நம்ம வச்சோம்னா லேபிள்லாம் மாற்றிடுவாங்களோன்னு பயந்துட்டு தான் நான் வந்து நானே கொஞ்சம் கொஞ்சம் பண்ணிகிட்ருக்கிறேன். Okay, thank you friends.